Hello friends, welcome to Kavins all in one. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் பூண்டு சட்னி, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு, அப்புறம் பேச்சுலர்ஸுக்கு, அப்புறம் தனியாக ஒருத்தர் மட்டும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஈஸியாக எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 6-7 பூண்டு பல் எடுத்திருக்கேன். இது வந்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தோலை ரிமூவ் பண்ணாமலே இந்த மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். அதனால் நான் சின்ன உரல் கல் வச்சு அதை தட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தட்டி எடுத்ததுக்கப்புறமா தோல் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகும். எல்லா தோலையுமே நம்ம உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா தோலையுமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உரிச்சிருக்க இந்த பூண்டை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு பேனில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அதில் நம்ம இந்த கலவையை சேர்த்துடலாம். சேர்த்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா அதில் வதக்கி எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொதிக்க வச்ச எண்ணெயை அந்த கலவையில் நம்ம ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரியும் செய்யலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபிங்க இது. டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். மல்லித்தூள் சேர்க்கறதுனால அந்த புளிப்பு சுவை நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.